ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். நாளை சித்ரா பௌர்ணமி. நாம் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவத்தை போக்கிக் கொள்ள, அத்துடன் புண்ணியத்தை சேர்க்க வருடத்தில் ஒரு அற்புதமான நாள் இந்த சித்ரா பௌர்ணமி தினம். அத்துடன் பௌர்ணமி வழிபாடு நமக்கு செல்வ வளத்தையும் அள்ளித்தரவல்லது. இந்த தினத்தில் செய்ய வேண்டிய சித்ரகுப்த வழிபாடு, அதனால் கிடைக்கும் பலன்கள் மற்றும் புராணம் பற்றி நாம் இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். ஒவ்வொரு மாதமுமே பௌர்ணமி வரும். ஆனால் மற்ற எந்த பௌர்ணமிக்கும் இல்லாத சிறப்பு இந்த சித்ரா பௌர்ணமிக்கு உண்டு. அனைத்து மாதங்களிலும் பௌர்ணமியில் முழு நிலவு மிக அழகாக பிரகாசித்தாலும் அதில் உள்ள களங்கங்கள் மிக மெலிதாக காண கிடைக்கும். ஆனால் இந்த சித்ரா பௌர்ணமி அன்று நிலவு தனது கிரணங்களை பூரணமாக பொழிந்து கொஞ்சம் கூட களங்கமே காணப்படாமல் காட்சியளிக்கும். அதனால்தான் இந்த சித்ரா பௌர்ணமி சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அதோடு தமிழ் புத்தாண்டில் முதன் முதலாக வரும் முழு நிலவு நாள் என்பதாலும் இதற்கு சிறப்பு உண்டு. சித்ரா பௌர்ணமி வந்துவிட்டது என்றாலே அன்றைய தினம் சிவபெருமானுக்கு கிரிவலம் செல்வது, பெருமாளுக்கு சத்யநாராயண பூஜை செய்வது, கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்குவது, குலதெய்வ வழிபாடு செய்வது, அம்பாள் கோயில்களில் விசேஷம் என்று ஊரே திருவிழா கோலமாக இருக்கும். இதையெல்லாம் தாண்டி நாம் இந்த தினத்தில் அவசியம் செய்ய வேண்டிய வழிபாடு சித்திரகுப்தர் வழிபாடு. ஏனெனில் இந்த சித்திரை மாத பௌர்ணமியில்தான் சித்திரகுப்தர் அவதரித்ததாக சொல்லப்படுகிறது. யமலோகத்தில் நாம் செய்த பாவ புண்ணியங்களின் கணக்கை எழுதி வைப்பவர் இந்த சித்திரகுப்தர். இந்த கணக்கின் அடிப்படையில் தான் நமக்கு சொர்க்கம் நரகம் என்பது தீர்மானிக்கப்படுகிறது. நமது பாவங்களை கரைக்க, சாபங்கள் நீங்க, புண்ணியங்கள் பெற நாம் ஒவ்வொருவரும் இந்த சித்ரா பௌர்ணமி தினத்தில் அவசியம் சித்திரகுப்தர் அவதார கதை கேட்க வேண்டும்னு புராணங்கள் சொல்கிறது. அதனால் சித்திரகுப்தர் அவதார கதையும் பாவங்கள் தீர சொல்ல வேண்டிய மந்திரமும் நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். ரெண்டு விதமான புராண கதைகள் இருக்கு. ஒரு முறை அனைத்து திக்பாலகர்களும் கைலாயத்திற்கு சென்று ஈசனையும் உமையம்மையையும் வணங்கினார்கள். எல்லோரது முகமும் மகிழ்ச்சியால் மலர்ந்திருந்தது. ஆனால் யமதர்மரின் முகம் மட்டும் சற்றே வாட்டமாக இருந்தது. காரணம் கேட்ட மாதொருபாகன், இறைவா, பூமியில் மக்கள் மிக அதிகமாக இருக்கிறார்கள். ஆனால் நானோ ஒருவன். அனைவரது பிறப்பு இறப்பு கணக்குகளையும் அவர்களது பாவ புண்ணிய கணக்குகளையும் என் ஒருவனால் சமாளிக்க முடியவில்லை. எனக்கு துணையாக கணக்கு வழக்குகளை மிக கவனமாக பாதுகாத்து எழுதி வைக்கும் நம்பிக்கையான உதவியாளன் ஒருவன் கிடைத்தால் என் பாரம் சுமை குறையும் என்று கோரிக்கை வைத்தான் காலன். சிவபெருமானும், உனது கோரிக்கை நியாயமானதுதான் அப்பா, உரிய நேரம் வரும்போது உனக்கு அந்த உதவியாளன் கிடைப்பான் என்று அருளினார். அகமகிழ்ந்தான் யமன் தனது உலகம் சென்றான். பிரம்மதேவருக்கு வந்தது குழப்பம். ஏனென்றால் உதவியாளனை படைக்கும் பொறுப்பை அவரிடம் விட்டுவிட்டார் ஈசன். சிந்தித்தார் பிரம்மா, சூரியன் ஒருவனால் தான் இத்தகைய ஒருவனை பெற முடியும் என்ற முடிவுக்கு வந்தார். பிரம்மதேவர் சூரிய தேவனின் மனதில் ஆசையை தோற்றுவித்தார். அவனது மனதிலும் ஆசை உண்டானது. வானவில்லை அழகான பெண்ணாக மாற்றி நீலாதேவி என்று பெயரிட்டு அவளை திருமணம் செய்து கொண்டார் சூரிய பகவான். அவர்களுக்கு சித்ரா பௌர்ணமி என்று பிறந்தவர் தான் சித்திரகுப்தர். இது ஒரு புராணம். இன்னொரு புராண வரலாற்றின்படி கைலாயத்தில் அழகான தங்க தகட்டில் சித்திரம் ஒன்றை வரைந்தார் பார்வதி தேவி. அந்த உருவம் தனது கையில் ஒரு நோட்டு புத்தகத்தையும் எழுத்தாணியையும் வைத்திருந்தது. அதை பார்த்த சிவபெருமான் லோகமாதாவிடம் இந்த சித்திரத்திற்கு உயிர் கொடுக்கும்படி கேட்டுக்கொள்ள பார்வதியும் தான் தங்க தாம்பாளத்தில் எழுதி வைத்திருந்த சித்திரத்தை பார்த்து ஊத அந்த உருவம் உயிர் பெற்றது. சித்திரத்திலிருந்து தோன்றியதால் சித்திரகுப்தர் என்று அழைக்கப்பட்டார். சித்திரபுத்திரன் என்று சொல்வதும் உண்டு. அதனால்தான் இன்று பூஜை அறையில் படிக்கோலம் போடும்போது நடுவில் சித்திரகுப்தர் உருவப்படம் கையில் ஏடு மற்றும் எழுத்தாணியுடன் வரைவது அவசியம். அதன் முன் இரு கால்கள் வரைய வேண்டும். சிவபெருமான் அந்த உயிர் பெற்ற உருவத்திற்கு தக்க நேரத்தில் ரகசியத்தை காக்கும் சக்தியை கொடுத்து யம தர்மராஜனுக்கு உதவியாக இருக்க பணித்தார். சித்திரகுப்தனிடம், நீ பிறந்ததே அந்த யமதேவனின் உதவியாளனாக இருந்து மக்களின் பாப புண்ணிய கணக்குகளை கவனித்துக் கொள்ளத்தானப்பா. அதனால் நீ அங்கு சென்று உயிர்களின் கணக்குகளை யமனுக்கு எடுத்து கூறு. அவர் அதற்கு தகுந்தபடி தண்டனை அளிப்பார் என்று சொல்லி ஆசீர்வதித்தார். அதோடு என்றும் தீரவே தீராத கணக்கு எழுதும் புத்தகத்தையும் சித்திரகுப்தனிடம் அளித்தார். அதை ஏற்ற சித்திரகுப்தரும் யமலோகம் சென்ற விவரங்களை எல்லாம் சொன்னார். யம தர்மராஜனுக்கும் தனக்கு நம்பிக்கைக்குரிய ஒரு உதவியாளன் கிடைத்து விட்டான் என்று சந்தோஷம். ஈசனுக்கு நன்றி தெரிவித்தார். அன்று முதல் இன்று வரை மக்களின் மனதில் ஒளிந்திருக்கும் எண்ணங்களையும் அவர்கள் செய்யும் நல்வினை தீவளையும் சாரணர்கள் என்ற ஒற்றர்களின் உதவியால் கண்டறிந்து எழுதி வருகிறார் சித்திரகுப்தர். அனைத்தையும் மிக மிக ரகசியமாக பாதுகாப்பதால் சித்திரகுப்தர் என்ற பெயர் ஏற்பட்டது. குப்தர் என்றால் ரகசியம் காப்பவர் என்று பொருள். இவர் வலது காலை ஊன்றி இடக்காலை மடித்து சுகாசன நிலையில் வீற்றிருப்பார். வலது கையில் எழுத்தாணியும் இடது கையில் சுவடியும் இருக்கும். சித்ரா பௌர்ணமி அன்று விரதம் இருப்பவர்கள் விரதம் இருக்கலாம். விரதம் என்பது இன்று உப்பு, பசும்பால், பசும் தயிர் சேர்த்துக் கொள்ளக்கூடாது, அவ்வளவுதான். எருமை தயிர் சேர்த்து உணவு எடுத்துக் கொள்ளலாம். விரதம் இல்லாதோரும் இந்த தினத்தில் இந்த விரத கதையை படிப்பதாலும் கேட்பதாலும் அவர்கள் தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ செய்த பாவங்களின் பலன் குறையும். மேலும் சாப விமோச்சனமும் கிடைக்கும். உடல் நலம் சீராக இருக்கும், புண்ணியம் கூடும், வாழ்வில் செல்வம் செழிக்கும் என்பது ஐதீகம். இந்த சித்ரா பௌர்ணமி விரத கதையை நம்ம பார்க்கலாம். பல காலம் முன்பு முக்திபுரின்ற ஊர்ல கலாவதின்ற இளம்பெண் வாழ்ந்து வந்தாள். ஒரு நாள் அவள் தன்னோட தோழியரோட வனத்தின் அழகை பார்க்க சென்றாள். காட்டின் நடுவில் ஒரு சிறு கோவில் இருந்தது. அங்கு சில தேவ கன்னியர்கள் பூஜை செய்து கொண்டிருந்தனர். அதில் ஒருத்தி சித்திரகுப்த நயினார் கதையை படித்துக் கொண்டிருந்தாள். இவளுக்கு அதிசயம், ஆச்சரியம். அதை பற்றி தான் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ஆவலில் வெளியில் காத்து கொண்டிருந்தாள். பூஜை முடிந்ததும் அந்த தேவகன்னியர் வெளியில் வந்தனர். அவர்களில் ஒருத்தி கலாவதியை பார்த்துவிட்டு அவள் அருகில் வர, தேவி, நீங்கள் அனைவரும் இவ்வளவு நேரம் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள்? யாரை வழிபட்டீர்கள்? என்ன பூஜை என்று தெரிந்து கொள்ளலாமா என்று பணிவாக கேட்டாள். அதற்கு அந்த தேவகன்னியும், பெண்ணே, இன்று சித்ரா பௌர்ணமி, சித்திரகுப்தனின் நாளான என்று அவரது அவதார கதையை படித்து விரதம் இருந்து பூஜிப்பவர்களுக்கு வாழ்வில் செல்வம் செழித்தோங்கும், நல்ல கணவன், நல்ல குழந்தை என அரிய வாழ்க்கை கிடைக்கும்.
ஆண்கள் இதை செய்தால் எண்ணிய காரியங்களில் வெற்றியுண்டாகும், இனிமையான இல்லறம் வாய்க்கும் என்று கூறினாள். உடனே கலாவதி, நீங்கள் அந்த பூஜையை எங்களுக்கும் கற்றுத்தந்தருள வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொள்ள அந்த தேவகன்னியும் அவ்வாறே செய்தாள். அது முதல் கலாவதி இந்த சித்ரபுத்திர நயினார் நோன்பை கடைபிடித்தாள். அதன் பலனாக ஆகமபுரியின் அரசன் வீரசேனன் அவனது மனைவியாகும் பலனையும் பெற்றாள். இந்த சித்ரகுப்த நயினார் நோன்பை கடைபிடித்ததாலேயே தனக்கு இந்த செல்வச் செழிப்பும் புகழுமுடைய இந்த வாழ்வு கிடைத்தது என்று கருதி அந்த நோன்பை உலகெங்கும் பரப்பினாள் கலாவதி. இந்த தினத்தில் இந்த நோன்பு கதையை கேட்பதே நற்பலன்களை தரும். நாம் இந்த தினத்தில் சொல்ல வேண்டிய சித்ரகுப்த மந்திரம் பார்க்கலாம். ஸ்ரீ சித்ரகுப்த தியான ஸ்லோகம். சித்ரகுப்தம் மகாபிராக்ஞம் லேகனி புத்திர தாரிணம் சித்ர ரத்னாம்பரதரம் மத்தியஸ்தம் சர்வதேகினாம். சித்ரகுப்தம் மகாபிராக்ஞம் லேகனி புத்திரதாரிணம் சித்ரரத்னாம்பரதரம் மத்தியஸ்தம் சர்வதேகினாம். ஸ்ரீ சித்ரகுப்த காயத்ரி. ஓம் தத்புருஷாய வித்மஹி சித்ரகுப்தாய தீமகி தன்னோ லோகப் பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மஹி சித்ரகுப்தாய தீமகி தன்னோ லோகப் பிரச்சோதயாத். இதை இந்த சித்ரா பௌர்ணமி தினத்தில் சொல்லி சித்ரகுப்தரை வழிபட பூமியில் நாம் தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ செய்த பாபங்களுக்கு விமோச்சனம் கிடைக்கும். நாம் நம்முடைய வாழ்க்கையில் தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ எவ்வளவோ பாவங்கள் செய்திருப்போம். அதற்காக சித்ரகுப்தரிடம் மன்னிப்பு கேட்கும் நாள் தான் இந்த சித்ரா பௌர்ணமி தினம். ஏனெனில் சித்ரகுப்தன் பாவ புண்ணிய கணக்கு வழக்குகளை பார்த்து கொண்டிருக்கும் பொழுது பூலோகத்தில் பலர் அறியாமல் செய்த பாவங்களின் கணக்கு மிக அதிகமாக இருந்தது. அறியாமல் செய்த பாவங்களுக்கு நாம் தண்டனை கொடுக்கிறோமே என்று விச்சனப்பட்டு அறியாமல் செய்த பாவங்களை பொறுத்து மக்களை காத்து ரட்சிக்க வேண்டும் என்று பரமேஸ்வரிடம் வேண்டுகிறார். அதற்கு சிவபெருமான் சித்ரா பௌர்ணமி என்று சித்ரகுப்தனை வேண்டுபவர்களுக்கு அறியாமல் செய்த பாவங்களிலிருந்து விலக்கு அளிக்கும் சக்தியையும் சித்ரகுப்தனுக்கு அளித்தார். அதிலிருந்து சித்ரகுப்தனும் மக்கள் தாங்கள் அறியாமல் செய்த பாவங்களிலிருந்து காத்து அருளி வருகிறார். அதனால் இந்த நாளை தவறவிடாதீர். மேலே சொன்ன ரெண்டு வரி மந்திரம் அவசியம் சொல்லவும். அத்துடன் அவசியம் இந்த ரெண்டு வரி சொல்ல வேண்டும். கடுகத்தனை புண்ணியத்தை மலையத்தனையாகவும் மலையத்தனை பாவத்தை கடுகத்தனையாகவும் ஆக்குவாயாக சித்ரகுப்தனே. கடுகத்தனை புண்ணியத்தை மலையத்தனையாகவும் மலையத்தனை பாவத்தை கடுகத்தனையாகவும் ஆக்குவாயாக சித்ரகுப்தனே என்று வேண்டிக் கொள்ள வேண்டும். வழிபாட்டின் பொழுது கட்டாயம் நோட்டு புத்தகம், பேனா, பென்சில் ஒன்றை புதிதாக வாங்கி பூஜையில் வைத்து அதை தானம் கொடுக்கலாம். இது போன்று புத்தகங்கள் வாங்கி கொடுப்பது, அன்னதானம் செய்வது, பச்சரிசி தானம் செய்வது, வஸ்திர தானம் செய்வது போன்ற விஷயங்கள் செய்யும் பொழுது நமது பாபங்கள் கரைகிறது, மன்னிக்கப்படுகிறது. இதன் பொருளாக சித்ரா பௌர்ணமி என்று சித்ரகுப்தனை வணங்கினால் அறியாமல் செய்த பாவங்கள் மலையளவாக இருந்தாலும் அது கடுகளவாக மாறும். அது போலவே அன்று செய்யும் தானம், தர்மம் போன்ற நல்ல செயல்கள் கடுகளவாக இருந்தாலும் அது மலையளவாக மாறுவது உறுதி. இதை நாம அந்த ரெண்டு வரி மந்திரத்திலே தெரிந்து கொள்ள முடியும். முடிந்தால் இன்று தேங்காய்பால் செய்யலாம் அல்லது பானகம், நீர்மோர் போன்றவற்றை நைவேத்தியம் செய்து சித்ரகுப்தரை இன்று வணங்குபவர்களுக்கு நரகம் செல்லாமல் இருப்பதற்கான வழிகளை இவர் காண்பிப்பார் என்பதாலே சித்ரகுப்த வழிபாடு மிகவும் முக்கியமானது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். உப்பு, பசுந்தயிர், பசும்பால் இந்த மூன்றையும் தவிர்த்து எருமை தயிருடன் உணவு எடுத்துக்கொள்ளலாம். சித்திரகுப்தருக்கென்று தனி கோவில் ஒன்று காஞ்சிபுரத்தில் இருக்கிறது, திருவண்ணாமலையிலும் உள்ளது. முடிந்தவர் நேரில் அந்த கோவிலுக்கு சென்று முடியாதவர்கள் மனதளவிலும் சித்ரா பௌர்ணமி தினத்தில் சித்திரகுப்தரை வணங்கி அறியாமல் செய்த பாவங்களிலிருந்து விமோச்சனம் பெறுவோம். சித்ரா பௌர்ணமி தினம் ஆன்மீக ஆற்றல் அதிகம் நிறைந்த தினம். இன்று அம்பாள் வழிபாடு செய்வதால் குழந்தை பாக்கியம், திருமண யோகம் மற்றும் வேண்டியது யாவும் நிறைவேறும். இந்த நாளில் குலதெய்வத்தை முழு மனதோடு தியானிக்க நாம் விரும்பிய பலன்களை பெறலாம். சித்ரா பௌர்ணமியில் சொல்ல வேண்டிய இன்னொரு ஸ்லோகமும் பார்க்கலாம். தீர்க்க ஆயுள், ஆரோக்கியம், செல்வ செழிப்பு தரும் சித்ரா பௌர்ணமி ஸ்லோகம். ஓம் கமலவர்ணனே போற்றி, ஓம் சித்திரை உருவே போற்றி, ஓம் பயம் போக்குபவனே போற்றி, ஓம் கால உருவே போற்றி, ஓம் அந்தக நண்பனே போற்றி, ஓம் ஞான உருவே போற்றி, ஓம் கருணாகரனே போற்றி, ஓம் கணக்கனே போற்றி, ஓம் தர்மராஜனே போற்றி, ஓம் தேவலோகவாசனே போற்றி, ஓம் ஆயுள் காரணனே போற்றி, ஓம் மேன்மை தருபவனே போற்றி, ஓம் குழந்தை வடிவினனே போற்றி, ஓம் குளிகன் உருவினனே போற்றி, ஓம் புண்ணிய தோற்றமுடையாய் போற்றி, ஓம் சித்திரகுப்தனே போற்றி, ஓம் சித்திரகுப்தனே போற்றி. சித்ரா பௌர்ணமி தினத்தில் இந்த ஸ்லோகத்தை முடிந்த மட்டும் எவ்வளவு முறை கூற முடியுமோ அவ்வளவு முறை சொல்ல நீண்ட ஆயுள், அன்பான வாழ்க்கை துணை, நன்மக்கள் செல்வம், மிகுந்த செல்வம், எதிரிகள் இல்லாத நிலை, மரண பயமின்மை, தெய்வங்களின் அருள் போன்ற பேறுகள் கிடைத்து இறுதியில் மோட்ச நிலை அடைவர். அனைவரும் தவறாமல் இந்த சித்ரா பௌர்ணமியில் இந்த ஸ்லோகம் சொல்லி சித்திரகுப்தரை வழிபட்டு பாபங்களிலிருந்தும் கஷ்டங்களிலிருந்தும் விடுதலை பெறுவோம். நல்லதே நடக்கும். நமஸ்காரம்.